நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து நீங்கள் கேட்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சந்திரகோமதி கருப்புசாமி. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். கவிதை நிசப்தமான இரவுகள். நிசப்தமான இரவுகள், என் அறையை கடக்காத மௌனங்கள், கைபேசி ஒளியும் காலண்டர் தாள்களும் சேகரிக்க நினைவுகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என் தனிமை என்பது சொல்லப்படாத துக்கம், சிரிக்க மறந்த சிலுவையின் தாக்கம், கார்மேக கூட்டமென கவலைகள் மனதை சுற்ற, கடந்து வந்த பாதையின் கனவுகளை கிட்ட, இன்னும் எஞ்சிய பாரம் இமைகளின் கனக்க, இரைச்சலற்ற உலகில் நான் தனியே சுழல, உடைந்து போனது உள்ளம், உயிரற்று துடிக்கும் இதயம். யாரிடம் சொல்வது இந்த மௌனத்தை? சோகத்தை மறைத்த பாரம் தீர்க்க ஒரு தேநீர், சூடான கவிதையாய் என்னை நானே ஆற்றுவேன். இந்த தனிமையின் முடிவில்லாதது, விடியல் தேடி பயணிக்கின்றேன். நம்பிக்கையின் ஒளி கீட்ட மறுபடியும் மலரட்டும் மனது, புதியதோர் காற்று. அற்புதம், அற்புதமான கவி வரிகள். மீண்டும் சந்திப்போம் அன்பு கவிஞர். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.